ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பால் பாயசம் பண்ண போகிறோம். ஒரு 10 பேர்கிட்ட நான் பால் பாயசம் பண்ண போகிறேன். அதுக்கு நான் 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை வந்து நல்லா வறுத்துக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி எப்படி வறுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பாப்கார்ன் டைப்பில் இருக்கணும். லாஸ்ட் நம்ம பார்க்கும்போது பாப்கார்ன் டைப் மாதிரி நல்லா உப்பியாக ஊதி இருக்கணும். இது ஃபஸ்ட் நம்ம போடும்போது ரொம்ப மெலிசாக இருக்கும், அரிசி மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம வறுக்க வறுக்க பெருசாகும். அந்த ஸ்டேஜ் வரை நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். நெய் விட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா நெய் விட்டு வறுக்கும் பொழுது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட் நம்ம எப்படி பண்ணோம், எப்படி இருந்தது ஜவ்வரிசி, இப்போ பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் நான் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க ஜவ்வரிசியை. பால் பாயசத்துக்குள்ளே சேமியாவை எடுத்துக்கோங்க. நார்மல் சேமியாவை நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா பால் பாயசம் சேமியா தான் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். அது நீளமாக இருக்கனால நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ண தேவையில்லை, நல்லா ஒடிச்சு விட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். நெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஒடிக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு ஒடிச்சுக்கலாம். ஏன்னா நீளமானா உங்களுக்கு ஃப்ரை பண்ண வராது. நீளமாக இருந்தாலும் நம்மளால் சாப்பிடவும் அந்தளவுக்கு முடியாது. கொஞ்சம் ஒடிச்சு தான் நம்ம சாப்பிடணும். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும்.
பால் நான் எடுத்திருக்கேன், 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். அது நல்லா காய்ச்சிக்கணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பசும்பால் எடுத்துக்கோங்க, இதை விட பெட்டர் சாய்ஸ் தான். பசும்பால் இன்னும் நல்லா தான் இருக்கும். என்கிட்ட இப்போ பாக்கெட் பால் தான் இருந்தது, அதனால பாக்கெட் பால் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா சேமியா வறுத்தாச்சு. இதே மாதிரி தான் இருக்கணும். ஓகே, போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஜவ்வரிசியை வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பாலில் ஊற்றிடலாம். சேமியாவும் போட்டுடலாம். ஏன்னா சேமியா தான் நம்ம ஃபஸ்ட் போடணும், ஏன்னா அது கொஞ்சம் வேகணும்ல, அதனால நம்ம சேமியா ஃபஸ்ட்டு பாலில் போட்டாச்சு. இப்போ நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். இன்னும் வேணால் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை ஊற்றிக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி நம்ம ஃபஸ்ட்டே போடக்கூடாது, ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம். நம்ம ஃபஸ்ட் வந்து சேமியா தான் போடணும். ஏன்னா சேமியா வேகிறதுக்காண்டி நம்ம ஜவ்வரிசியை நம்ம வச்சுருந்துருக்கோம். சேமியா வந்தப்புறம் நம்ம ஜவ்வரிசியை போட்டுடணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ சுகர் நான் வந்து ஒரு 10 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஏன்னா நான் 10 பேருக்கு பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 5 பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்தாலே போதும். சுகரும் அதே மாதிரி ஒரு 5 பேருக்குன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுகர் நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பாதாம் போட்டுக்கலாம். பாதாமும் ஏலக்காய் போட்டிருக்கேன். கொஞ்சம் குங்குமப்பூ இருந்தனால நான் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிட்டேன்.
வாவ், டேஸ்டான பால் பாயசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.